எங்க தம்பி என்ன படிக்கிறீங்க?
Twelfth standard.
பன்னெண்டாம் கிளாஸா? சில்லறை பார்த்து கூட வாங்கிட்டு வரது இல்லைங்கிறாங்களே.
மேக்ஸ் ஸ்டூடெண்ட் கிடையாது சார்.
இதெல்லாம் ஒரு பதிலாடா டேய்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
உன்னை எங்கேயோ பார்த்துருக்கேன் நானு. ஏய் இந்த சோஃபா
நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையே சித்தப்பு.
கபடியில நல்லா விளையாடுறாங்க, ஜெயிக்கிற நேரத்துல அவங்க செத்து கிடக்குறாங்க.
எத்தனை பேரு செத்து போனாங்க?
நிறைய பேர் சார். வெண்ணிலா கபடி குழுல பாத்தீங்களா?
ஏமா அது சினிமாமா?
இந்த மாதிரி தீவிர ரசிகர்கள் உனக்கு இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுல உன்னை யாரும் அசைச்சிக்க முடியாது.
சொல்லுங்க, சிறப்பா பண்ணுவோம்.
Welcome to Lakshmi ceramics மற்றும் சுடர்மணி வெஸ்டர்ன் பீச் வழங்கும் neeya naana.
ஆரம்பிக்கலாங்களா?
காசை கொடுத்து அனுப்பிச்சு பொருள் வாங்கிட்டு வர சொன்னா சரியா வாங்கிட்டு வர மாட்டாங்க சார். பொருள் என்ன வழியோ மீதி சில கரெக்டாக வாங்கிட்டு வர சொன்னா வாங்கிட்டு வர மாட்டாங்க.
ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்? ரெண்டு பழம். கடைக்காரர்கிட்ட போய் கேட்டியா? கேட்டனே. கடைக்காரன் கொடுத்தானா? கொடுத்தான். எத்தனை கொடுத்தான்? ரெண்டு பழம் கொடுத்தான். ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
ஏன் எண்ணி வாங்கிட்டு வர்றது இல்ல?
அவங்க கரெக்டா கொடுப்பாங்கன்ற ஒரு தாட்.
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
தப்பா
உண்டான Dress அவங்க செலக்ட் பண்ண தெரியலங்க சார்.
ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு?
பண்ண தெரியலையா என்னன்னு தெரியல
பண்ண தெரியல. இல்ல அவங்க பண்ணிட்டு வந்தா எப்படி நீங்க நல்லா இல்லைன்னு திட்டுவீங்களா?
நல்லா இல்லைங்க சார். அவங்க பண்றது அது நல்லா இருக்காதுங்க சார்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
புரியுது புரியுது. இருபத்தி ரெண்டு வயசு பையனுக்கு நீங்க எடுத்து கொடுக்குற ட்ரெஸ் நல்லா இருக்கும், ஆனா அவனுக்கு டேஸ்ட் கிடையாது.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
டேஸ்ட் இருக்குங்க சார். அந்த டேஸ்ட் வந்து மத்தவங்க பார்வைக்கு அது கொஞ்சம்.
யாரோட பார்வை? உங்க அக்கா, உங்க தங்கச்சி?
ஆமாங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
நல்ல காம்பினேஷன் சொல்லுங்களேன். இங்க இருக்கல யார் நல்லா ட்ரெஸ் பண்ணிருக்கா?
Maroon sir, maroon off white.
இவர் தானே?
ஆமாங்க சார்.
கரெக்ட். எந்திரிங்க. பத்தாது பத்தாது. இந்த ரெட் போன், ரெட் கலர் செல்போனை மேல் பாக்கெட்ல வச்சுக்கிறது இன்னும் அழகா இருக்குல்ல?
ஆமாங்க சார்.
பேனா குத்தி இருக்கிறது கூடுதல் அழகு.
அது லுக்கா இருக்குங்க சார்.
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா? துவச்ச கையோட வந்தேன் நீ. இப்படித்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் நான். கோயில்ல பேச.
ஆக்சுவலா நீங்க உங்க வீட்டுக்காருக்கு ட்ரெஸ் பண்ணி பழகி இருக்கீங்க, அத உங்க பசங்களுக்கு வாங்கி கொடுக்குறீங்க.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
சில்லறை கரெக்டா வாங்கிட்டு வர மாட்டார் சார்.
ஓ, சில்லறை கரெக்டா வாங்கிட்டு வர தெரியாது. எங்க தம்பி என்ன படிக்கிறீங்க?
Twelfth standard.
பன்னெண்டாம் கிளாஸா? சில்லறை பார்த்து கூட வாங்கிட்டு வரது இல்லைங்கிறாங்களே.
மேக்ஸ் ஸ்டூடெண்ட் கிடையாது சார்.
இதெல்லாம் ஒரு பதிலாடா டேய்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
இல்ல அவங்க கரெக்டா தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்பிக்கையில எடுத்துட்டு வருவேன்.
அதுக்கு வேல்யூ தெரியணும்ல. நூறு ரூபா காசு வர்றது எப்படின்னு கஷ்டம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா மிச்சம் மீதி எண்ணி பார்ப்போம்.
நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும். சம்பாரிச்ச காசை வீட்டுக்கு கொண்டாடுறதுக்குள்ள ரத்த அடி படணும்.
பயந்த சுபாவமா இருக்காங்க சார்.
பயந்த சுபாவம்னா
ரோட்ல வெளியே தனியா நடந்து போறது பயப்படுறாங்க சார்.
பொய் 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 பொய்.
ரோடு கிராஸ் பண்ணா ரோடுக்கு சைடு போறது.
ஏய்,
Hey, I've seen this one.
நம்ம நித்யா பர்னிச்சர்ல பாத்தீங்கன்னா சூப்பரான த்ரீ சீட் வந்திருக்கு.
உன்னை எங்கேயோ பாத்துருக்கேன் நானு. ஏய், இந்த சோஃபா
நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையே சித்தப்பு.
ஃபர்ஸ்ட் வீடியோ போறதுக்கு முன்னால பயம் இருந்தது சார். அப்புறம் வெளி உலகம் தெரிஞ்ச உடனே பயம் போயிடுச்சு சார்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அதாவது ஒரு வீடியோ போட்டதுனால வெளி உலக பயம் போயிடுச்சு. அது எப்படி போகும்?
அப்படி கேளு.
சொல்லுடிய கருப்புட்டி உண்மையில கொடுக்கல உம்மா.
அதாவது
வீடியோ போட்டனால இல்ல, வெளியே போயிட்டு பழகுன உடனே அந்த பயம் எல்லாமே போயிடுச்சு.
ஆ. சரி, அப்ப ஆரம்பத்துல ஏன் பயந்தீங்க ரோடெல்லாம் கிராஸ் பண்றதுக்கெல்லாம்?
வெளியே போல, நான் வீட்டுக்குள்ளே இருந்தனால பயமா இருந்தது.
நான் இங்க உட்கார்ந்ததா தப்பு. மூணாவது ரூபால நான் உட்கார்ந்து இருந்தா என் இஷ்டத்துக்கு எந்திரிச்சு ஓடி போயிருப்பேன்.
இப்போ பஸ்ல ஏ ஏற போவான்.
ஆ,
ஆனா அந்த பஸ்ல ஏறுறதுக்கு அவன் ஸ்டெப் வைப்பானோ வைக்க மாட்டானோ அது எனக்கு பயம்தான் சார்.
பயம்தான்.
இல்ல புரியல.
ஏன்னா ஆம்பளை பிள்ளைன்றது எங்களுக்கு ரொம்ப.
இதுல என்ன ஆம்பளை புள்ள, ஒரே ஆம்பளை புள்ள, ஒரே பொம்பளை புள்ள, எல்லாம் புள்ள தானே. ஒருவேளை பொம்பளை புள்ள பெத்திருந்தீங்கன்னா ஏறிப்போ விழுந்தா பரவாயில்ல.
இல்ல பொம்பளை பிள்ளையா
அது உங்க பிள்ளையா?
ஆ, என் குழந்தைதான் சார்.
ஏங்க இது எவ்வளவு வயித்தெரிச்சலா இருக்கும் சொல்லுங்க. பக்கத்துல அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு இது மட்டும் தான் புள்ளைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறீங்க.
என்ன அழுக, என்னால முடியலடா. பாத்தீங்களா சார், பாத்தீங்களா என் கதையை கேட்டு நீங்களே பிம்மி பிம்மி அழுறீங்க பாரு. நான் அதுக்கு அழ வேணாம், வேற எத்தனையோ கேஸ் அட்டன் பண்ணிருக்கேன். ஆனா வாழ்க்கையில இப்படி ஒரு கேஸ் நான் அட்டன் பண்ணவே இல்லடா.
எங்களுக்கு எல்லாம் தெரியும் சார். விட்டா எங்க நாங்க போக போறோம்.
அவ்வளவுதானே?
அவங்க விட மாட்டாங்க சார். ரெண்டு பேருமே விடவே மாட்டாங்க எங்குமே.
ஓ, அப்படியா விஷயம்.
கபடியில நல்லா விளையாடுறாங்க, ஜெயிக்கிற நேரத்துல அவங்க செத்து கிடக்குறாங்க சார்.
எத்தனை பேரு செத்து போனாங்க?
நிறைய பேர் சார். வெண்ணிலா கபடி குழுல பாத்தீங்களா?
ஏமா அது சினிமாமா?
இந்த மாதிரி தீவிர ரசிகர்கள் உனக்கு இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுல உன்னை யாரும் அசைச்சிக்க முடியாது.
கொஞ்சம் குண்டா இருக்காங்க சார் பசங்க. எனக்கு அது பயமா இருக்கு
அம்மா ஒல்லியா இருக்கவங்க கூட செத்து இருக்காமா? நீங்க ஷவர்மா சாப்பிடுவீங்களா?
சார். விரும்ப அதுவும் நிறுத்திட்டேன் சார். ஏன்னா ரெண்டு முறை fault வந்தனால.
செத்து போயிட்டாங்க. ஆ.
புரிஞ்சதா?
சோஃபாலே உட்கார்ந்த மேனிக்கு செத்து போனவனை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நான் சொல்லியிருக்கேன் சார்.
என்னது சோஃபாலே உட்காராதனா?
அதுவும் ஆ, அதுவும் சொல்லியிருக்கேன் நான்.
ரைட்லா ரைட்டு. இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
நமக்கு பின்னால பிள்ளை எப்படி ஆகும்லாம் நீங்க கற்பனை பண்ணலையா? அந்த பயம் உங்களுக்கு வரலையா இன்னும்?
அதுவும் சொல்லி வச்சிருக்கேன்.
என்னன்னு?
நான் இறந்த அப்புறம் கூட இதுலலாம் பண்ணாதீங்க, ப- பஸ்ல போவாதீங்க, அது மாதிரிலாம் சொல்லி வச்சிருக்கேன் சார் நான்.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
கிரிக்கெட் ரொம்ப ஆசை சார் அவனுக்கு.
சரி.
நான் கிரவுண்டுக்கு விட்டேன். இப்ப ரெண்டு நாளா விடுறேன்.
ஆ.
ஆனா வரும்போது புது ஃபேண்ட் தேய்ச்சிக்கின்னு வரான் சார்.
சண்டைனா சட்டை கிளியத்தாயா செய்ய? சண்டையில கிளியாத சட்டை எங்க இருக்கு?
விளையாட்டுல சகஜம் சார்.
ஆ.
அடிபட்டாதான் இன்னொரு வாட்டி அந்த தப்பை வந்து நம்ம பண்ண மாட்டோம்.
பிள்ளைன்னு பெத்தா இப்படி ஒரு பிள்ளைய பெக்கணும் சார்.
ஃபர்ஸ்ட் நான் பயந்துருந்தா இருந்தேன். அப்புறம் வந்து ப- இவங்க பயந்துட்டு நம்மளையும் பயப்படுறாங்க, நம்ம பயப்படக்கூடாதுன்னு நினைச்சிட்டேன் சார்.
ஆ. ஆ.
இது இப்பல இருந்து பயப்படுறதே இல்லை, நான் தைரியமா இருக்கேன்.
ஆ.
உன் ஃப்ரெண்டு பார் எப்படி ஸ்கூட்டர் ஓட்டுறா அப்படின்னு சொல்லுவாரு. இங்க இருந்து அங்க போறா, அங்க இருந்து இங்க போறா. அவங்க காரணம் யாரு? அவங்க அப்பா தைரியம் கொடுத்ததுனால தானே, அவங்க அம்மா அப்பா தைரியம் கொடுத்ததுனால தானே அந்த பொண்ணு ஓட்டுறா.
என்ன மிரட்டுற? ஏய், போட்டு கொடுத்துறியா? போட்டு கொடுத்துருவியா? போட்டு கொடுத்துருவியா? குழந்தையில இருந்து சர்வீஸ் நானு பிச்சு புடியும் பிச்சு உன்னைய.
அவன் பேசுனா நீங்க கூட நின்னுகிட்டே இருக்கீங்க, எனக்கு எப்படி பேச முடியும்னு கேட்கறான். அதுக்கு ஒரு பதில் வேணும்ல.
சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
அது அப்படிலாம் இல்லையா சார்? அவ அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
கேட்போம், நீங்க சொல்றீங்க இல்லைங்கிறாங்க அம்மா. அப்படியா?
சொல்லுப்பா.
இருங்க, மிரட்ட கூடாது.
பயப்படாத, பயப்படாதடா.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
இப்போ வந்து ஃப்ரெண்டு வந்து படிக்கிறதுக்கு வீட்டுக்கு வருவான் சார். இப்போ அவனை மட்டும் நம்ம கூப்பிடலாம், ஆனா நம்ம மட்டும் அவங்க வீட்டில் போக கூடாது. அவன் அவன் எப்படி நினைப்பான் சொல்லுங்க?
அதானே
ஃப்ரெண்டு விளையாட கொடுப்பான் சார். ஆனா நான் சொல்றதுக்கு முன்னாடி அவங்களே போய் சொல்லிட்டுருவாங்க, ஆகாஷ் வர மாட்டான், எங்கேயும் வெளியே வர மாட்டான்.
இந்த பாரு, அந்த பயலோட போன உங்க அப்பா கிட்ட சொல்லி உன் பாக்கெட் மணியை கட் பண்ண சொல்லிடுவேன்.
இப்போ ஏதாச்சும் அவங்க சொல்ற வேலையை நான் கொண்டாக்க செய்யறேன்னு சொன்னா, இதே ஒரு பொம்பளை புள்ள இருந்தா எல்லாம் செஞ்சிருக்கோம், இதே இந்த பொம்பளை புள்ள இருந்தா செஞ்சிருக்கோம் அப்படியே சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இப்ப புரியுதுடா ப்ராப்ளம். அவங்க நினைச்சது வேற, வந்தது வேறடா. எண்ணி சொல்லுங்க. டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் இருக்கு. ஆ, த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் இருக்கு. ஃபோர் தௌசண்டா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஐநூறுரூவா போச்சு.
எம்பிட்டு இருக்கு?
பத்து லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாப்பா.
நோட்டுப்படி எம்பிட்டு இருக்கு?
பத்து லட்சத்தி எழுபதாயிரம் மாமா.
நாற்பதாயிரம் ரூபா ஷார்டேஜா?
எனக்கு அந்த ஸ்கூல் அப்படின்றது வந்து என் டே ப்ராப்பரா போகணும். அதுக்கு என்னோட அப்பா வந்து என்னை விட்டாதான் என்னோட டே ப்ராப்பரா போகும்.
நரே, ஒரே ஒரு தடவை எழுந்திருந்தாரே.
அடடடட, தூக்கத்தை கெடுக்கிறீங்களே.
ஆ ராஜா, அம்மா செல்லா, ஒரே ஒரு தடவை கண்ணை முடிச்சு என்ன பாரு. ஆ போதும்மா, அப்படியே ஒரே ஒரு தடவை ஊழ விடு. ஆ பத்திக்குமா, நரி ஊழ விட்டுருச்சு. சக்சஸ்.
இதெல்லாம் ரொம்ப ஆபத்தான ஸ்டேட்மெண்ட் இல்லையா? நான் யாரையுமே ட்ரஸ்ட் பண்ண மாட்டேன்.
சீரியஸா சார், நான் எங்க அம்மாவே ட்ரஸ்ட் பண்ண மாட்டேன்.
சட்ட கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம்.
போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா?
மட்டா மாமே,
சப்ஸ்கிரைப் பண்ணு.
வீடியோ ஒழுங்கா காமெடியா
முடிச்சுட்டு போ. சப்ஸ்கிரைப் பண்ணு.
காமெடியா பண்றா வீடியோவை.
சப்ஸ்கிரைப் பண்றியா இல்லையா?
மரியாதையா பேசு.
மூக்கல அறுத்து நமக்கு பிச்சை.
காமெடி பண்ண வக்கு இல்ல, சப்ஸ்கிரைப் வேணுமா?
செத்துட்டா
கவலகேசா.